அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து எலிங்கம் வரைபடத்திலிருந்து உற்று நோக்கி உணரப்படுபவை இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எலிங்கம் வரைபடம்னா என்னது? இது ஒரு கிராஃபு. கிராஃப் அப்படிங்கிறப்ப எக்ஸ் அச்சு ஒய் அச்சு இருக்கும். எக்ஸ் அச்சில் வெப்பநிலையையும் ஒய் அச்சில் டெல்டா ஜி not மதிப்புகளையும், யாரோட டெல்டா ஜி not மதிப்புகள்னா உலோக ஆக்சைடு உருவாதல் வினைகளுக்கான திட்ட கட்டிலா ஆற்றல் மாற்ற மதிப்புகளை தான் டெல்டா ஜி நாட்னு சொல்கிறோம். அதை இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து பிளாட் பண்ணி நமக்கு கிடைக்கிற கிராஃப் தான் இந்த எலிங்கம் வரைபடம். பாருங்க, இந்த கிராஃப் தான். எக்ஸ் அச்சில் வெப்பநிலை, ஒய் அச்சில் டெல்டா ஜி not மதிப்புகள். இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலிங்கம் வரைபடத்தை உற்று நோக்கி உணரப்படுபவை. இப்போ கிராஃபு உங்கள் முன்னாடி இருக்குது, இல்லை உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கும். நல்லா உத்து பாருங்கள், உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பாருங்கள். இந்த கிராஃபை உத்து பார்த்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சில் வெப்பநிலை இருக்குது, ஒய் அச்சில் டெல்டா ஜி not மதிப்புகள் இருக்குது. இந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னா நிறைய கோடுகள் இருக்குது. இதில் இந்த உலோக ஆக்சைடுகள் உருவாகிறதுக்கான கோடு எல்லாம் பாருங்கள் மேலே போகுது. இப்போ மேலே மேல் நோக்கி போச்சுன்னா அவங்களோட சாய்வு நேர்குறி மதிப்புடையது. இது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ரெண்டாவது முக்கியமானது இந்த கோடு பாருங்கள் கீழ் நோக்கி போகுது. இது யாரோட கோடு? கார்பன் மோனாக்சைடு உருவாதலோட கோடு. இப்போ ஒரு கோடு கீழே போச்சுன்னா அதுக்கு சாய்வு எதிர்குறி மதிப்புடையது. இதை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த டெல்டா ஜி நாட்டு பாருங்கள், நம்ம குறிச்சிக்கிட்டே போதும். ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் ஜீரோ வந்துடுது. அப்புறம் ஜீரோக்கு மேலே ப்ளஸ்ஸு, ஜீரோக்கு கீழே மைனஸு. அப்போ உலோக ஆக்சைடுகள்லாம் அந்த இடத்துல என்ன ஆகுது? ஜீரோக்கு, அதாவது டெல்டா ஜி not மதிப்புக்கு ஜீரோ இருக்கிறதுக்கு மேலே இருந்தால் என்ன ஆகுது, கீழே இருந்தால் என்ன ஆகுது, ஜீரோவில் என்ன ஆகுது, இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சில கோடுகள் பாருங்கள், இந்த ZnO, இந்த எம்ஜிஓ, மேலே ஹெச்ஜிஓ, இவங்களோட கோடெல்லாம் பாருங்களேன் நேராக போல். இந்த கோடெல்லாம் நேராக போகுது, இதெல்லாம் டக்குன்னு ஒரு சாய்வில் ஒரு மாற்றம் வருது. ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்க்குறோம்ல, பார்த்த உடனே நமக்கு தெரியறது இது தானே. இதை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு நாலு பாயிண்ட்ஸாக நமக்கு டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த நாலு பாயிண்ட்ஸையும் சிம்பிளாக எப்படி ஞாபகம் வச்சுக்க போகிறோம், எப்படி புரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த நாலு பாயிண்ட்ஸையும் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சில அடிப்படை விஷயங்களை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும்.
இந்த நாலு பாயிண்ட்ஸ்க்கான கீ பாயிண்ட் தான் இது. ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருக்குறேன். இதை வச்சுட்டு அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், காரணத்தை புரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்க, உலோக ஆக்சைடு உருவாகும் வினை. சரியா? ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, கார்பன் மோனாக்சைடு உருவாகும் வினை. மூணாவது பாயிண்ட் பாருங்க, டெல்டா ஜி மதிப்புகள். நாலாவது பாயிண்ட் பாருங்க, சில உலோக ஆக்சைடு உருவாதல் வினைக்கு சாய்வுல திடீர் மாற்றம். ஸோ நீங்கள் இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கணும். முதல் பாயிண்ட்டு உலோக ஆக்சைடு உருவார வினை, அதுக்கு சாய்வு நேர்குறி. ரெண்டாவது பாயிண்ட்டு கார்பன் மோனாக்சைடு உருவாகிற வினை, அதுக்கு சாய்வு எதிர்குறி. மூணாவது பாயிண்ட்டு டெல்டா ஜி மதிப்பு எதிர்குறியா இருக்கிறப்ப என்ன ஆகுது, பூஜ்ஜியமா இருக்கிறப்ப என்ன ஆகுது, நேர்குறியா இருக்கிறப்ப என்ன ஆகுது. நாலாவது பாயிண்ட்டு சில உலோக ஆக்சைடு உருவாதல் வினையோட நேர்கோட்டோட சாய்வுல திடீர்னு ஒரு சேஞ்ச், மாற்றம் இருக்கு. இதை வந்து ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸை ஸ்பெண்ட் பண்ணி இந்த கீ பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதை பேஸ் பண்ணி காரணத்தை புரிஞ்சுட்டு அழகாக உங்களால் எழுத முடியும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஹெட்டிங்கை நான் எழுதிட்டேன். பெரும்பாலான உலோக ஆக்சைடுகள் உருவாகும் வினைகளுக்கு சாய்வு நேர்குறி மதிப்புடையது. இந்த சாய்வு பற்றி பேசுகிற முதல் ரெண்டு பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு இந்த சமன்பாடு தெரிஞ்சிருக்கணும். Delta G is equal to delta H minus T delta S. இது உங்களுக்கு தெரியும், சிம்பிளான சமன்பாடு தான். இதை வச்சுட்டு தான் அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். பெரும்பாலான உலோக ஆக்சைடுகள் உருவாக வினைக்கு சாய்வு நேர்குறி மதிப்புடையது. இப்போ இந்த லைனுக்கு, இந்த பார்ட்டுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியணும். சாய்வு நேர்குறி அப்படின்னா என்ன அர்த்தம்? சாய்வு நேர்குறினா அந்த கோடுகள், நேர்கோடுகள் மேல் நோக்கி போகுதுன்னு அர்த்தம். இப்போ இதெல்லாம் பாருங்க, மேல் நோக்கி தான் போகுது. அதனால தான் நிறைய உலோக ஆக்சைடு உருவாதலுக்கு போகுது. அதனால தான் அந்த வார்த்தை பெரும்பாலான நிறைய உலோக ஆக்சைடுகள் உருவாதல் வினைக்கு நேர்கோடு மேலே போகுது. நேர்கோடு மேல் நோக்கி போச்சுன்னா சாய்வு நேர்குறி மதிப்புடையதுன்னு அர்த்தம். இப்போ இதில் ஒரு கோடு பாருங்களேன், கீழ் நோக்கி வருது. அப்போ கீழ் நோக்கி வந்துச்சுன்னா சாய்வு என்னாகுது? எதிர்குறி மதிப்புடையது. அவ்வளவுதான். இப்போ நம்ம இங்கே என்ன சொல்லணும்னா, ஏன் அதுக்கு நேர்குறி மதிப்பு இருக்கு, ஏன் மேல் நோக்கி போகுது? ரைட். இப்போ வந்து ஒரு உலோக ஆக்சைடு உருவாகுது. இப்போ எப்படி எழுதலாம்? சும்மா ஜஸ்ட் லைக் that சிம்பிளாக எழுதுறேன். பேலன்சிங் அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, கான்செப்டை மட்டும் நம்ம புரிஞ்சுப்போம். இப்போ உலோக ஆக்சைடு உருவாகிறது. அப்போ உலோக ஆக்சைடு எப்படி உருவாகும்? உலோகம் ஆக்சிஜன் கூட வினை புரிஞ்சால் உலோக ஆக்சைடு உருவாகும். இப்போ இது பார்த்தீங்கன்னா திண்மம், உலோக ஆக்சைடும் திண்மம், இது வந்து கேஸ். சரியா? இப்போ இந்த சமன்பாட்டுக்கு நான் வரேன். இப்போ இந்த வினை நடக்க நடக்க என்ட்ரோபி குறையும். என்ட்ரோபினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒழுங்கற்ற தன்மை. ஏன்னா இங்கே உலோகம் இருக்குது, இங்கே ஆக்சிஜன் இருக்குது. உலோகம் அப்படியே தான் இருக்கும், ஒழுங்கற்ற தன்மையெல்லாம் வர்றதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது ஒரு திண்மம். இது வந்து வாயு. இப்போ இந்த வாயு என்ன பண்ணலாம், அங்கே இங்கே மூவ் ஆகும். அப்போ அங்கங்கே நகர்றதுனாலே ஒழுங்கற்ற தன்மை தானே. அப்போ ஒழுங்கற்ற தன்மை இந்த படுபொருள் சைடில் அதிகமாக இருக்குது. இது ரெண்டு வினை புரியுது, உலோக ஆக்சைடை உருவாகுது. அப்போ இது திண்மமாயிடுது. அப்போ இங்கேயும் ஒழுங்கற்ற தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த வினை நடக்க நடக்க ஒழுங்கற்ற தன்மை குறையுது. அப்போது ஆரம்பத்தில் ஒழுங்கற்ற தன்மை என்ட்ரோபியை எஸ்ன்னு குறிப்போம். இப்போ மொத எடுத்த உடனே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற தன்மை அதிகமாக இருந்திருக்கும். காரணம் வாயு மூலக்கூறுகள் இருக்குது. வினை நடக்க நடக்க வாயு மூலக்கூறுகள் குறைஞ்சி திண்மம் தான் உருவாகுது. அப்போது இறுதியாக அங்கே இருக்கிற என்ட்ரோபி பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும். இப்போ நம்ம டெல்டா எஸ் என்ட்ரோபி மாற்றம் கண்டுபிடிக்கிறோம். அப்போ என்ன பண்ணுவோம், எஸ் டூலேருந்து எஸ் ஒன்னை கழிப்போம். அப்போ இது குறைவானது, இது அதிகமானது. குறைவான மதிப்புலேருந்து அதிகமான மதிப்பை கழிக்கிறப்ப டெல்டா எஸ்ஸோட மதிப்பு நெகட்டிவாக வரும். கரெக்டாக? இப்போ இந்த டெல்டா எஸ் மதிப்பை இந்த இடத்துல வேல்யூலாம் நமக்கு வேணாம், குறியை மட்டும்தான் பார்க்குறோம். இப்போ இந்த சமன்பாடில் போடுறோம். டெல்டா ஜி இருக்குது is equal to delta H minus T இருக்குது. இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், இதெல்லாம் பாசிட்டிவ் மதிப்புகள் தான். இந்த டெல்டா எஸ் மட்டும் நெகட்டிவ் ஆகிடுது. ஸோ நான் இங்கே வந்து நெகட்டிவ் வேல்யூவை போடுறேன், நெகட்டிவ் டெல்டா எஸ் மதிப்பை போடுறேன். அப்போ என்ன ஆகிடுது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடுது. கரெக்டாக? அப்போ இந்த சமன்பாடு என்ன ஆகிடும், delta H plus T delta S ஆகிடும், ப்ளஸ் டி டெல்டா எஸ் ஆகிடும். அப்போ Y is equal to delta G தானே, Y is equal to M X plus C. Y delta G naught மதிப்புகளை எங்கே போடுவோம்? நம்ம நம்ம ஒய்ஹெச்சில் குறிப்போம், வெப்பநிலை எக்ஸ்ஹெச்சில் குறிப்போம். அப்போ இது வந்து சாய்வாக கிடைக்கும், இது வந்து வெட்டு துண்டாக கிடைக்கும், வெட்டாக கிடைக்கும். அப்போ சாய்வு பாருங்க என்ன இருக்குது, சாய்வோட மதிப்பு எப்படி இருக்குது? மதிப்பு தேவையில்லை, ஆனால் பாசிட்டிவாக இருக்குது. அதுதானே இங்கே சொல்கிறாங்க, சாய்வு நேர்குறி மதிப்புடையது. இப்போ இந்த பாயிண்ட்டை படித்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அடுத்த பாயிண்ட்டை பார்க்கலாமா? ரெண்டாவது பாயிண்ட்டு கார்பன் மோனாக்சைடு உருவாதல். இது எப்படி உருவாகும், அதுக்கான சமன்பாடு எழுதலாம். கார்பன் இது ஒரு திண்மம், இது என்ன பண்ணுது, ஆக்சிஜன் கூட வினை புரியுது. இது வந்து என்னது, கேஸு. வினை புரிஞ்சு என்ன உண்டாகுது, கார்பன் டை ஆக்சைடை உண்டாகுது.
சாரி கார்பன் மோனாக்சைடை உருவாகுது. டைட்டிலே அதானே. ரெண்டாவது பாயிண்ட்டு கார்பன் மோனாக்சைடு உருவாதல். கார்பன் டை ஆக்சைடு உருவாகும், ஆனால் அது நமக்கு இங்கே தேவையில்லை. ஏன்னா கார்பன் மோனாக்சைடு உருவாதலோட நேர்கோட்டை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். சரியா? இப்போ இதுக்கு சாய்வு எதிர்குறி. சாய்வு எதிர்குறின்னா என்ன அர்த்தம்? அதோட நேர்கோடு எலிங்கம் வரைபடத்தில் கீழ் நோக்கி வருது. இப்போ பாருங்க, இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணுவோம். இங்கே ரெண்டு ஓ இருக்குது, அதனால ரெண்டு போட்டுடுறேன். இங்கே ரெண்டு சி ஆக்கிடுறேன். சரியா? இப்போ இந்த சமன்பாட்டில் பார்த்தீங்கன்னா கார்பன் ஆக்சிஜன் கூட வினை புரிஞ்சு ரெண்டு மோல்கள் கார்பன் மோனாக்சைடை உருவாக்குது. இந்த இடத்துல நீங்கள் வாயு வாயுவாக இருக்கிறவங்கள மட்டும் பாருங்கள். ஓ டூ வாயுவாக இருக்குது, சிஓ வாயுவாக இருக்குது. இப்போ இங்கே ஒன்று இருக்குது, ரைட்டா? இங்கே எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்போ வினை நடக்க நடக்க இரண்டு, ஒரு மோல் ஓ டூ வினை புரிஞ்சு ரெண்டு மோல் கார்பன் மோனாக்சைடை உருவாக்கும். சப்போஸ் இதை வந்து நம்ம அரை மோல் அப்படின்றப்ப இது ஒரு மோல், கரெக்டாக? One is to two ratio. இது அரை மோல்ன்றப்ப இது ஒரு மோல், இல்லை ஒரு மோல்ன்றப்ப ரெண்டு மோல், அஞ்சு மோல்ன்றப்ப இது பத்து மோல். அப்போது அப்படியே டபுள் ஆகுது. வாயு நிலையில் இருக்குது. அப்போ வந்து என்ன ஆகும்? எது என்ன ஆகும்? இந்த என்ட்ரோப்பியை தான் நம்ம கவனிக்கணும். அப்போ என்ட்ரோபி என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கணும். வாயு மோல்களுடைய எண்ணிக்கை அதிகமான என்ட்ரோபி அதிகரிக்கும். அப்போது எஸ் ஒன் வந்து ஆரம்பத்தில் கம்மியாக இருந்திருக்கும். வினை முடிக்கிறப்ப எஸ் டூ, அதாவது இறுதி நிலையில் என்ட்ரோபி அதிகமாக இருக்கும். இப்போ இந்த சமன்பாட்டில் நமக்கு டெல்டா எஸ் தான் வேணும். அப்போ எஸ் டூலேருந்து எஸ் ஒன்னை கழிப்போம். எஸ் டூ அதிகமான எண்ணிக்கை மதிப்புடையது, எஸ் ஒன் குறைவான மதிப்புடையது. அதிகமான மதிப்புடையதுலேருந்து குறைவான மதிப்புடையதை நம்ம சப்ட்ராக்ட் பண்ணுறப்ப என்னாகும்? கிடைக்கிற மதிப்பு பாசிட்டிவாக தான் இருக்கும். அப்போது டி டெல்டா எஸ் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இங்கே அதாவது delta G is equal to delta H minus T plus delta S. Pass delta S positive மதிப்பு தானே, அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அப்போ இது delta H minus T delta எஸ்னே இருக்கும். அப்போ இது வந்து எக்ஸ்ஹெச்சில் குறிப்போம். அப்போ minus delta S minus delta S தான் எனது சாய்வாக இருக்கும். அப்போ சாய்வு எதிர்க்குறி மதிப்புடையதாக இருக்குது. நீங்கள் படித்து பாருங்கள். இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணது அப்படியே இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லைன் பாருங்க, இதிலிருந்து சிஓ ஆனது அதிக வெப்பநிலையில் அதிக நிலைப்புத்தன்மை பெற்றுள்ளதை அறிய முடிகிறது. இந்த லைனுக்கு என்ன அர்த்தம்?
இந்த வரைபடத்தில் பாருங்கள், சிஓவோட லைன் இதுதான். இப்போது நீங்கள் இங்கே பாருங்கள், வெப்பம் இந்த பக்கம் போக போக என்ன ஆகுது? அதிகமாகுது. அப்போது வெப்பத்தை அதிகரிக்க, வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்க, நீங்கள் வெப்பநிலை இப்படியே அதிகரிச்சுட்டே போகுது. அதிகரிக்க அதிகரிக்க இந்த இந்த நேர்கோடுன்னா இது கீழே வருது. அப்போ கீழே வருதுன்னா என்ன அர்த்தம்? டெல்டா ஜி மதிப்பு குறையுது. கரெக்டா? கீழே வருதுன்னா என்ன அர்த்தம்? டெல்டா ஜி மதிப்பு குறையுது. டெல்டா ஜி மதிப்பு அதிக எதிர்குறி இருந்துச்சுன்னா அது நிலைப்புத்தன்மை உடையது. அப்போ வெப்பநிலையை அதிகரிக்க அதிகரிக்க டெல்டா ஜி நாட் மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால சிஓ அதிக வெப்பநிலை பாருங்க, எங்க எவ வெப்பநிலை எவ்வளோ இருக்கு பாருங்க, அதிக வெப்பநிலையில அதிக நிலைப்புத்தன்மை உடையது என்பதை அறியலாம். தேர்ட் பாயிண்ட்டுக்கு கீ பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்டா ஜி எதிர்குறி மதிப்பு, டெல்டா ஜி பூஜ்ய மதிப்பு, டெல்டா ஜி நேர்குறி மதிப்பு. இப்போ உலோக ஆக்சைடு உருவாதல் வினையை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். உலோக ஆக்சைடு உருவாகிற வினைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? வெப்பநிலையை அதிகரிச்சுக்கிட்டே வரோம். வெப்பநிலையை அதிகரிக்க அதிகரிக்க கோடு பாருங்க எங்கே போகுது? மேல் நோக்கி போகுது. அப்போ டெல்டா ஜி டெல்டா ஜி மதிப்பு தான் நம்ம பார்க்கணும். டெல்டா ஜினா டெல்டா ஜி நாட் மதிப்பு தான். சரியா? பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உலோக ஆக்சைடு உருவாதல் வினைக்கான நேர்கோடுகள் வெப்பநிலையை அதிகரிக்க அதிகரிக்க மேல் நோக்கி போகுது. மேல் நோக்கி போகுதுன்னா நீங்கள் டெல்டா ஜி நாட் மதிப்பு என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். ஏற்கனவே மைனஸ் இருக்குது, குறைவான மைனஸில் தான் போகுது. அதிகமாக அதிகமாக வெப்பநிலை அதிகமாக இதுக்கு மைனஸ் தான் வருது. ஆனால் இங்கே கீழே அதிகமான எதிர்குறி மதிப்பு இருக்குது, மேலே வந்து குறைவான எதிர்குறி மதிப்பு இருக்குது. அப்போ வெப்பநிலையை அதிகரிக்க உலோக ஆக்சைடு உருவாதல் வினைக்கான டெல்டா ஜி நாட் மதிப்புகள் குறைவான எதிர்குறி மதிப்பை பெறுகின்றன. ரைட்டா? அப்புறம் அப்படியே இருக்குது. இன்னும் வெப்பநிலை அதிகரிக்கிறோம், என்ன ஆகுது? இந்த லைன் அப்படியே இழுத்து விடுங்க, போயிட்டு இந்த ஜீரோவை டச் பண்ணும். அப்போ ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில், அப்போ இந்த இடத்துல வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு டிகிரி சி கிட்ட இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் உலோக ஆக்சைடு உருவாதல் வினைக்கான டெல்டா ஜி நாட் மதிப்பு பூஜ்ஜியத்தை அடையுது. அப்புறம் இன்னும் வெப்பநிலை அதிகரிக்க அதை விட அதிகமாக போகுது. அதை விட அதிகமான டெல்டா ஜி நாட் மதிப்புகள் நேர்குறி மதிப்பை இதை தாண்டி போகுதுன்னா, இந்த கோட்டை தாண்டி போகுதுன்னா அவங்களுக்கு வந்து நேர்குறி மதிப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். எப்போ நேர்குறி மதிப்பு வருதோ டெல்டா ஜி ஞாபகம் வச்சுக்கணும் எப்போவுமே. வெப்ப இயக்கவியல் தத்துவத்தோட படி டெல்டா ஜி நாட் மதிப்பு நெகட்டிவாக இருந்தால் நிலைப்புத்தன்மை அதிகம், பாசிட்டிவாக இருந்தால் நிலைப்புத்தன்மை குறைவு. அப்போ இந்த பூஜ்ஜியம் டெல்டா ஜி நாட் மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கிறத தாண்டி அந்த வெப்பநிலையில் இந்த உலோக ஆக்சைடுகள் நிலைப்புத்தன்மை அற்றவையாக உள்ளன.
இப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னனோ அது அப்படியே ஒரு டேப்லர் காலம் மாதிரி கொடுத்துருக்குறேன் பாருங்கள். டெல்டா ஜி எதிர்க்குறி மதிப்பு, உலோக ஆக்ஸ் எல்லாமே உலோக ஆக்சைடு உருவார வினைக்கு தான். வெப்பநிலை அதிகரிக்கும் போது கோடு எங்கே போகுது? மேலே போகுது. மேலே போச்சுன்னா டெல்டா ஜி மதிப்பு குறைவான எதிர்க்குறி, மைனஸ் லெஸ் ஆகுது இல்லை, அதான் இது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உலோக ஆக்சைடு நிலைப்புத்தன்மை உடையது. எப்போ நிலைப்புத்தன்மை உடையது? டெல்டா ஜி not மதிப்புகள் எதிர்க்குறி மதிப்பு இருக்கிறப்ப தான் நிலைப்புத்தன்மை உடையது. ஆனால் மேலே போக போக குறைவான எதிர்க்குறி மதிப்பு, குறைவான எதிர்க்குறி மதிப்புனா நேர்க்குறி மதி மதிப்பை அடையுதுன்னு அர்த்தம். அப்போ அதோட நிலைப்புத்தன்மை குறைஞ்சிரும், அதை ஈஸியாக சிதை உறச் செய்யலாம். குறிப்பிட்ட வெப்பநிலையில் பூஜ்ஜிய மதிப்பை பெற்றிருக்கும். கடைசி பாயிண்ட் என்னன்னா சாய்வில் மாற்றம். கோடு பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக இல்லாமல் அதில் ஒரு சாஞ்சி போயிருக்கும் கிராஃபில் பாருங்கள். இதுக்கு என்ன காரணம்னா நிலைமை மாற்றம், உருகிறது, அதாவது ஹீட் பண்ணுறோம், என்னாகும்? திண்மமாக இருக்கிற திண்மம் வந்து என்னாகும்? உருக ஆரம்பிக்கும். உருகிறது என்னாகும்? இன்னும் ஹீட் பண்ணுறப்ப ஆவியாக போகும். அப்போ நிலைமை மாற்றம் இருக்குது. அதுதான் இந்த கோடு வந்து நேராக இல்லாமல் அப்படி கொஞ்சம் டேர்ன் ஆகிறதுக்கு காரணம். முக்கியமாக எம்ஜிஓ, ஹெச்ஜிஓ இந்த மாதிரி உலோக ஆக்சைடுகளோட நேர்கோட்டில் இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் எலிங்கம் வரைபடத்திலிருந்து உற்று நோக்கி உணரப்படுபவை. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.